ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சாப் சாதனா பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதம் தாங்க. தயிர் சாதத்தில் எந்த பொருட்கள்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு தயிர் சாதம் வந்து கிடைக்கும். அதுக்கு நீங்கள் கடாயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை போட்டுட்டு ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம்னா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து வதக்குங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே தயிர் சாதம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து டேஸ்ட் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மிளகு. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நச்சு வச்சுருக்கேன். இதையும் தயிர்லேயே வந்து போடுங்க. ஏன்னா வெயில் காலத்தில் வந்துட்டு நாம் வந்து வெயில் காலத்தில் யூஸ்வலாகவே நம்ம வந்து தயிர் சாப்பிடுவோம். மழை காலத்தில் போது இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து நம்ம வந்து தயிரை வந்து தாளிக்கும் போது இந்த மிளகு சேர்த்தோம் அப்படின்னா நல்லது. அதனால தான் நம்ம வந்து சேர்க்குறோம். இப்போ மிளகு வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ப்ளஸ் பட்டை மிளகா. தயிர் சோறு அப்படின்னாவே பட்டை மிளகா தாங்க போடணும். பச்சை மிளகா நீங்கள் போட்டவே செஞ்சிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து காரம் வந்து சீக்கிரம் இறங் இறங்காது. அதனால நீங்கள் பட்டை மிளகா போட்டிங்கன்னா தான் அந்த அந்த டேஸ்ட்டு வைஸ் வந்து நல்லாவே இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஜீரகம் அதில் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்துடணும். தயிர் சாதத்துக்கு முக்கியமாக நீங்கள் வந்துட்டு தயிர் வந்து நல்லா சூடாக இருக்கையில், அதாவது நீங்கள் வந்து அந்த நீங்கள் அந்த தாளித்த அந்த பானை இருக்கு இல்லையா, அதோடு வந்து போட்டுறாதீங்க. நீங்கள் வந்து எப்பயுமே வந்து வதக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து இறக்கி வச்சுருங்க. இறக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தயிரை ஊற்றுனீங்க அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் சூடோடு வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னா தெரிஞ்சு தெரிஞ்சு தயிருடைய டேஸ்ட்டே மொத்தமாக வந்து காலியாயிரும். தயவு செய்து அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. இப்போ நம்ம இறக்குனதுக்கப்புறம் தயிரை போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட பிரியாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு உப்பை வந்து சே போட்டுட்டு நல்லா வந்து சேர்த்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு சாதத்தை கொட்டிட்டு நல்லா வந்து கிளறி விட்டால் நம்மளுக்கு தயிர் சாதம் வந்து ரெடி ஆயிரும். இன்னொன்று வந்து கவனிங்க, நம்ம சாதம் போடையில் நிறையா சாதம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அந்த தயிருடைய இது இருக்காது. அதனால கொஞ்சமாக வந்து தண்ணி அதோட சே ஊற்றிட்டு கிளறி விட்டிங்க அப்படின்னா, அதாவது சூடான சாதத்தோடு அந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றையில் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த தயிர் சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த தயிர் சாதத்துக்கு கூடவே நம்ம ஊறுகாய் சாப்பிட்டா அதோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தயிர் சோறு அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஊறுகாய் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.